الله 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 الله.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நமது இந்தியாவினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்திலே நாம் இங்கே வீற்றிருக்கிறோம். அதிலும் புனிதமான சிறப்பிற்குரிய நாளில் ஒரு நாளாக ஜும்மாவுடைய நாளிலே நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். சுதந்திரம் என்று சொன்னவுடன் நமக்கு ஒரு சில பெயர்கள் ஞாபகம் வரும். அந்த பெயர்கள் வரலாற்றிலும் சரி நமது மனதிலும் சரி நீக்க முடியாது. காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற பெரும் பெரும் பெயர்களை எல்லாம் நாம் மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்னதான் இவருடைய பெயர்களை நாம் அறிந்து வைத்திருந்தாலும் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி வித்திட்டவர்கள் யார்? அது மட்டுமல்ல, காந்தியடிகளை உருவாக்கியது யார்? மகாத்மா என்ற பட்டம் காந்தியடிகளுக்கு யார் கொடுத்தது என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒற்றையாக நாம் சொல்லிவிடலாம், அனைத்தும் இஸ்லாமியர்கள் தான். ஒரே ஒரு பதில், முஸ்லிம்கள்.
அப்ப அந்த முஸ்லிம்கள் என்னென்ன செய்தார்கள், இஸ்லாமியர்கள் எதற்காக வேண்டி இந்த மண்ணை காக்க வேண்டும் என்று போராடினார்கள் என்பதை நாம் இன்றைய ஜும்மா உரையில் நாம் காணவிருக்கிறோம். சென்ற வாரத்தில் நாம் பேசினோம், வரலாறு தெரியாத சமுதாயம் வளராது. அதே போன்றுதான் இந்த இந்தியா எப்படி சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லி பாடப்புத்தகத்தில் மறைத்திருக்கிறார்கள். காரணம், அது பிள்ளைகளுக்கு தெரிந்துவிட்டால், சின்ன இளம் பருவத்திலேயே பிள்ளைகளுக்கு தெரிந்துவிட்டால் எங்கே இந்தியா இந்த இஸ்லாமிய கையில் சென்று விடுமோ என்ற ஒரு அச்சத்தால் தற்போது இருக்கக்கூடிய இந்த பாசிச அரசாங்கம் நமது வரலாறுகள் எல்லாம் மூடி மறைத்து பார்க்கிறார்கள். எனவே சற்று வாருங்கள், ஒரு சில சுதந்திர போராட்ட வீரர்கள், அதுவும் எப்படிப்பட்டவர்கள், இஸ்லாமியர்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக வாஸ்கோ டகாமா என்ன செய்கிறார்? இந்தியாவிற்கு வருகிறார். எப்படி வருகிறார்? கேரளாவில் நுழைந்து என்ன செய்கிறார்? இந்தியாவிற்கு வருகிறார். வந்து அங்கே உள்ள ஒரு அரசன், கோழிக்கோட்டில் ஒரு அரசன் இருந்தான். அவனுடைய பெயர் சாமுத்ரி என்று பெயர். அவனிடத்தில் போர் செய்கிறார். போர் செய்யும் பொழுது அந்த சாமுத்ரி என்ற அரசனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவனுடைய படை தோற்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும் பொழுதுதான் அந்த படையில் இருந்த ஒருவர், அவருடைய பெயர் குஞ்சாலி மரக்காயர் என்று பெயர். அவர் ஒரு முஸ்லிம். அவர் சொல்லுகிறார், அந்நியருக்கு எதிராக போர் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். என்னதான் எனது ரத்தம் இந்த தரையில் ஓடினாலும் சரி, கடலில் ஓடினாலும் சரி, நாங்கள் அனைவரும் போர் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி முதன் முதலாக அந்நியர்களுக்கு எதிராக, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் குஞ்சாலி மரைக்காயர் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம். அவர் மட்டுமல்ல, அவர்களது தம்பி அகமது மரைக்காயர், அவருடைய மாமா முகமது மரைக்காயர் அனைவரும் இந்த நாட்டிற்காக வேண்டி தங்களது ரத்தங்களை சிந்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வரலாற்றை நாம் என்ன செய்ய மறைக்க முடியாது. அது மட்டுமல்ல, நாம் சொன்னது இந்த தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் வங்கதேசத்தினுடைய முர்ஷிதாபாத்துடைய நவாபாக இருந்தவர்கள் சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்கள் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் நவாபாக இருந்தார்கள். அந்த சமயத்தில் ஆங்கிலேயர்கள் அப்பொழுதுதான் இந்தியாவிற்குள் நுழைகிறார்கள். ஆங்கிலேயர்கள் என்னென்ன தந்திரங்கள் எல்லாம் செய்கிறார்கள், எதற்காக வேண்டி இந்தியாவிற்குள் வந்தார்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் இந்தியாவை அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும், நம்மை அடிமைப்படுத்த வேண்டும், இந்த நாட்டுடைய வளங்களை எல்லாம் சுரண்டி செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் அவர்கள் இந்த இந்தியாவிற்குள் வந்தார்கள். அதையெல்லாம் புரிந்து கொண்ட சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுக்கு எதிராக முதன் முதலாக அவர்கள் போர் புரிகிறார்கள். அந்த போரில் எல்லா விதமான வியூகத்தையும் வகுத்து வைத்திருந்தார்கள்.
அதில் ஒரு கயவன் இருந்தான். அவனது பெயர் மீர் ஜாஃபர் என்ற பெயர். ஆங்கிலேயரிடம் லஞ்சத்தை வாங்கி அற்ப பணத்தை வாங்கி சிராஜுத்தௌலாவுடைய அனைத்து ராஜதந்திரங்களையும் ஆங்கிலேயத்தில் ஒப்படைத்து விட்டதால் பிளாசி யுத்தத்தில் சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த நாட்டிற்காக வேண்டி தங்களுடைய உயிரை அர்ப்பணிக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் யூனியன் ஜாக் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய பிரிட்டிஷுடைய கொடியை ஏற்றுகிறார்கள். எப்பொழுது இந்த கொடியை ஏற்றப்பட்டதோ அதிலிருந்து நாட்டில் பலவிதமான கொலைகளும் கொள்ளைகளும், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கின்றதோ அவைகள் அனைத்தையும் சூறையாடப்பட்டன. அது மட்டுமல்ல, மக்களுடைய வீடுகளும் சொத்துகளும் சூறையாடப்பட்டன. இப்படி இருக்கக்கூடிய நிர்கதியாக இருந்த இந்திய மக்கள், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் என்றால், முஸ்லிம்களில் அப்பொழுது தலைவராக இருந்தவர்கள் ஹஸரத் ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மார்க்க தீர்ப்பு எழுதுகிறார்கள், ஒரு ஃபத்வாவை எழுதுகிறார்கள். என்ன ஃபத்வா? இந்த இந்தியா இருக்கிறதே வாழ்வதற்கு தகுதியான நாடு அல்ல. எதற்கு தகுதியான நாடு? தாருல் ஹர்ப். கட்டாயமாக அந்த ஆங்கிலேயர்களை எடுத்து நாம் போர் புரிய வேண்டும் என்று சொல்லி இப்படி ஒரு மார்க்க தீர்ப்பை கொடுத்ததால் கைகளில் தஸ்பீகளை வைத்திருந்த ஆலிம்கள் அந்த தஸ்பீகளை எல்லாம் கீழே போட்டுவிட்டு தங்கள் கைகளில் வாளை எடுத்து வாள் சண்டை பயிற்சியில் ஈடுபட்டார்கள். இதன் விளைவாக கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முஸ்லிம்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் ஒரு போர் ஏற்பட்டது. அந்த போரில் ஆயிரக்கணக்கான ஆலிம்கள் அங்கே ஷஹீதானார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த போர் நடந்த பின்னாடி என்ன ஆச்சுன்னா, ஆங்கிலேயர்கள் இந்த உலமாக்களுடைய எதிர்ப்புகளை அவர்களால் தாங்க முடியவில்லை. மூன்று விதமான ஆலோசனைகள் முன்வைத்தார்கள். இந்த மூன்று செயல்கள் செய்தால் இஸ்லாமியர்களை நாம் வேறோடு அழித்து விடலாம், இந்தியா நமது வசம் வந்துவிடும் என்று சொல்லி மூன்று விதமான திட்டங்களை வகுக்கிறார்கள். அதில் முதலாவது, குர்ஆனை நாம் அழிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த குர்ஆன் தான் முஸ்லிம்களை உயிரோட்டமாக வைத்திருக்கிறது. குர்ஆனை அழித்து விட்டால் என்ன செய்தும் முஸ்லிம்கள் படுத்து விடுவார்கள் என்று முதல் முடிவாக சொல்கிறார்கள், குர்ஆனை அழிக்க வேண்டும். இரண்டாவது முடிவெடுக்கப்படுகிறது, அந்த குர்ஆனை கற்றுத்தரக்கூடிய உலமாக்களை அழிக்க வேண்டும். அந்த குர்ஆனுடைய விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு இவர்கள் தான் சொல்கிறார்கள். அதில் ஜிஹாது பற்றி, போரை பற்றி என்னென்ன ஆர்வமூட்டக்கூடிய வசனங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் மக்களுக்கு ஜும்மாவில் பிரசங்கம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உலமாக்களை நாம் அழிக்க வேண்டும். மூன்றாவது, ஜிஹாதுடைய ஆர்வத்தை மக்களுடைய உள்ளத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி செய்யப்பட்ட அந்த ஆலோசனையினால் ஒன்றுமில்லை, கிட்டத்தட்ட மூன்றே மூன்று வருடத்தில் பதிமூணு லட்சம் குர்ஆனுடைய பிரதிகள் இந்தியாவில் எரிக்கப்பட்டது என்பதை நாம் இங்கே சொல்லியாக வேண்டும். அது மட்டுமல்ல, பதினாலாயிரம் உலமாக்கள் தூக்கில் தொங்கவிடப்பட்டார்கள்.
ஐம்பதற்கும் மேற்பட்ட உலமாக்கள் நிர்வாணமாக ஒரு நெருப்பு குண்டத்தில் எரிக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. தாம்சன் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் அவர்கள் எழுதுகிறார், டெல்லியிலிருந்து பெஷாவர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த பிரதான சாலை, டெல்லியிலிருந்து பெஷாவர் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்துக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் தான் கம்மி. அந்த பிரதான சாலையில், அந்த மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரத்திலும் எல்லா மரங்களிலும் ஒவ்வொரு ஆலிம்களுடைய சடங்கள் தொங்கியதை நான் பார்த்தேன் என்பதாக தாம்சன் என்ற வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, வரிசையாக ஐம்பது ஆளுங்களை நிற்க வைத்து ஒரு மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தில் அவரை நிர்வாணமாக ஆக்கி அந்த நெருப்பு குண்டத்தில் அந்த ஆலிம்களை போடப்பட்டது. இப்படி இந்த நாட்டிற்காக வேண்டி முஸ்லிம்கள் அனைவரும் தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில ஆலிம்களை பள்ளிவாசலே வைத்து அவர்களை தூக்கு போட்டு அவர்கள் தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த அளவிற்கு நாம் இந்த நம்ம இந்த மண்ணிற்காக வேண்டி நிறைய தியாகங்களையும் நிறைய உதிரங்களையும் நாம் செய்திருக்கிறோம் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக முகலாய மன்னர், கடைசி மன்னர் பஹதூர் ஷா ஜஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் இவர்களை பற்றி வரலாற்று புத்தகத்தில் எழுதுவார்கள், ஸ்கூல்கள்லாம் எழுதுவாங்க, the weakest Mughal empire, the weakest Mughal emperor. அதாவது ரொம்ப ரொம்ப என்ன சொல்ல, ஒரு வீக்கான ஒரு பலகீனமான ஒரு ஆட்சியாளர் என்று சொல்லி எழுதுவார்கள். உண்மையில் அவர்கள் பலகீனமான ஆட்சியாளர் அல்ல, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பலமான ஒரு ஆட்சியாளர் பஹதூர் ஷா ஜஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்களை ரங்கூனிற்கு நாடு கடத்தினார்கள். அந்தமான் அருகில் இருக்கக்கூடிய ரங்கூனிற்கு இந்த ஆங்கிலேயர்கள் நாடு கடத்தினார்கள். நாடு கடத்தி அவர்கள் ஒரு சிறையில் வைத்திருக்கிறார்கள். சிறையில் வைத்திருக்கும் பொழுது சாப்பாடெல்லாம் எதுவும் கொடுக்கல, அதற்கு மாறாக சித்திரவதை செய்தார்கள் ஆங்கிலேயர்கள். ஒரு கட்டத்தில் பசி வரும் பொழுது எனக்கு சாப்பிட ஏதாச்சும் தாங்கல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர்களுக்கு முன்னர் இரண்டு மூடப்பட்ட தட்டுகள் வருகின்றன. அதை பார்த்தோன்னே சரி நம்மளுக்கு சாப்பாடு தான் கொண்டு வராங்க என்று சொல்லி ஆவலோடு அந்த தட்டை வாங்குகிறார். தட்டை வாங்கி அந்த இரண்டு தட்டையும் திறந்து பார்க்கிறார். அதில் அவர்களுடைய இரண்டு மகன்களுடைய தலை இருந்தது. அதை பார்த்துவிட்டு எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி சுதந்திரத்தினுடைய கவிகளை எல்லாம் அவர்கள் வாழ்ந்த அந்த சிறையில் எழுதிய வண்ணமாக இந்த நாட்டிலிருந்து தனது உயிரை நீத்தார்கள் என்று நமது வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றன. இப்படி இந்த நாட்டிற்காக வேண்டி முகலாய அரசர் பஹதூர் ஷா ஜஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது உயிரை நீத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் வரலாற்று புத்தகத்தில் நாம் காண முடியாது. அதே போன்று ஹஸரத் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மைசூர் வேங்கை, தற்பொழுது பாடப்புத்தகத்தில் பார்த்தால் அவர்களை பற்றி எந்த குறிப்பும் இல்லை. சும்மா வெறுமன டைகர் ஆஃப் மைசூர், மைசூர் வேங்கை, இவர்களுடைய தந்தை பெயர் ஹைதர் அலி, இவர்கள் இத்தனை வருஷம் ஆட்சி செய்தார்கள், பிறகு ஸ்ரீரங்கப்பட்ட போரில் இறந்து போனார்கள் என்றுதான் தற்பொழுது பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறதே தவிர அவர்கள் என்ன செய்தார்கள், எதற்காக வேண்டி இந்த நாட்டிற்கு இந்த நாட்டிற்காக வேண்டி தனது உயிரை கொடுத்தார்கள் என்று சொல்லி எழுதப்படவில்லை. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருக்கின்றார்களே, ஒரு மிக சிறந்த ஆலிம் அவர்கள். எந்த அளவிற்கு என்றால் பாண்டிச்சேரி அதே போன்று காரைக்கால் இங்கே வந்து மூன்றே மூன்று மாதத்தில் பிரெஞ்சு மொழியை கற்று பிரெஞ்சில் குர்ஆனை மொழிபெயர்ப்பு செய்து பிரான்சில் இருக்கக்கூடிய நெப்போலியன் போனாபார்ட்டிற்கு என்ன செய்திருக்கிறார்? குர்ஆனை எழுதி அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். மறைமுகமாக இப்படி தாவத்து கொடுத்து நெப்போலியன் போனாபார்ட்டை அவர்கள் முஸ்லீமாக ஆக்கியிருக்கிறார் என்பது வரலாறு. ஆக இப்படி அவர்கள் ஒரு தலை சிறந்த ஆலிமாக இருந்தார்கள். ஆங்கிலேயருக்கு எதிராக மூன்று விதமான போர்களை செய்தார்கள். அது நான்காவதாக கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நான்காவது மைசூர் யுத்தத்தில் ஆங்கிலேயர்களை சந்திக்கிறார் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சந்திக்கும் பொழுது ஆங்கிலேயர்கள் அவரை அனைவரும் சூழ்ந்து விட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? திப்பு சுல்தானோடு இருந்த ஒரு தளபதி மீர் சாதிக் என்பவன் அவர்களிடத்தில் ஆங்கிலேயத்தில் லஞ்சத்தை வாங்கி கொண்டான். அந்த லஞ்சத்தை வாங்கி கொண்டதின் காரணத்தினால் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய திட்டங்கள் அனைத்தும் ஆங்கிலேயருக்கு தெரிந்துவிட்டது. இதனால் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒற்றை ஆளாய் நின்று ஆங்கிலேயரிடத்தில் போர் புரிகிறார்கள். கடைசியாக ஆங்கிலேயர்கள் மன்னிப்பு கேள் என்று சொல்லும் பொழுது அப்போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நான் இருநூறு ஆண்டுகள் ஆடாக வாழ்வதை விட இரண்டு வருடங்கள் புலியாக வாழ்வதை மேல், இரண்டு நாட்கள் நான் புலியாக வாழ்வதை மேல் என்று சொல்லி இந்த நாட்டிற்காக வேண்டி தனது உயிரை தியாகம் செய்கிறார் ஹசரத் திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என்னதான் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டாலும் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக ஆங்கிலேயர்கள் அவர்கள் உடலுக்கு அருகில் செல்லவே இல்லை. எங்க ஏந்திச்சிருவாரோன்னு இவனுக்கு பயம், ஏந்திச்சு திருப்பியும் சண்டை போட்டா என்ன செய்யறது என்று சொல்லி அவருடைய உடலுக்கு அருகே அவருடைய சடலத்திற்கு ஆங்கிலேயர்கள் செல்லவே இல்லை. நீண்ட நேரம் கழித்து இவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி ஒரு உறுதி வந்தவுடன் தான் அவருடைய சடலத்திற்கு முன்னே சென்றார்கள். சென்று இப்படி ஒரு வார்த்தை ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், இனி இந்தியா நம்முடையது என்று அப்பொழுதுதான் சொன்னார்கள். காந்தியடிகள் அவர்கள் சொல்கிறார்கள், திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் அந்த போரில் வெற்றி கொண்டிருந்தால் இந்தியா ஆயிரத்தி எட்நூறுகளிலேயே சுதந்திரம் அடைந்திருக்கும் என்று காந்தியடிகள் சொல்கிறார்கள் என்றால் அப்ப எந்த அளவிற்கு இந்த இந்தியாவிற்காக வேண்டி போராடி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதே போன்று நமது தமிழகத்திலும் ஒரு மாமனிதர், இவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார். மதுரையில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் கவர்னராக இருந்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு அங்கே ஆங்கிலேயர் கொடியை இறக்கி இவர்களுடைய ஒரு கொடியை ஏற்றினார். அங்கே உள்ள ஆங்கிலேயர்கள் அனைவரும் இவருக்கு ஒரு அடிமையாக ஆக்கினார். இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேயருக்கு எதிராக ஐந்து விதமான போர்களில் மதுரையில் நடந்தது. அந்த மதுரையில் நடந்த அனைத்து போர்களிலும் இந்த ஒற்றை மனிதர் அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து வென்றார். கடைசியாக இவர்களும் ஒரு சூழ்ச்சியால், இவர்களும் ஒரு கைக்கூலியால் மாட்டிக்கொண்டார். அதாவது இரண்டு நபர்கள் அசருடைய நேரம், ரமலானுடைய மாதம், அசர் தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் சஜிதாவில் இருக்கும் பொழுது இரண்டு கயவர்கள் வந்து அப்படியே சென்று என்ன செய்ய அப்படியே பிடிச்சிட்டாங்க. சஜிதாவுக்குமா அவர் அப்படியே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி நேர ஆங்கிலேயத்தை ஒப்படைச்சிட்டாங்க. நீங்க சொன்ன ஆளை நாங்க என்ன செய்யணும், உங்ககிட்ட நாங்க கொடுத்துட்டோம், எங்களுக்கு என்ன செய்யுங்க, செட்டில்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி காசை ஆங்கிலேயரிடம் வாங்கி அந்த மாமனிதரை சென்று நேராக ஆங்கிலேயம் சிறை வைத்தார்கள். மூன்று நாட்கள் பட்டினியாக கடந்தார்கள். மூன்று நாள் பட்டினி, எதுவுமே சாப்பிடல. அல்லாஹ் திக்ர் செய்தவர்களாகவும் துவாக்களை கேட்டவர்களாகவும் தொழுகையாக இருந்தார்கள். கடைசியாக அவர்களை தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டது. பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் அவர்கள் தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டது. என்னதான் தூக்கு மேட்டை மேடையில் ஏறிய விட்டாலும் ஏற்றி வைத்தாலும் அந்த தூக்கு கயிறு என்ன செய்யல, பிடிக்கல. ஒரு சரியா அருந்து கீழே தான் விழுந்தது. மறுபடியும் இரண்டு மூன்று தடவைகள் ஏற்றி பார்க்கிறார்கள். நீண்ட நேரம் அப்படியே விட்டு வைத்தார்கள். பாடி அப்படி கீழே எடுத்தா திருப்பி ஏஞ்சிக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா மைத்து உடனே ஏஞ்சி நம்ம ஓட மாட்டோமா இல்லையா? அதே போன்று அனைவரும் ஆங்கிலேயர்கள் திருத்து ஓடுகிறார்கள். அப்பொழுதுதான் அவர் சொல்கிறார், நான் ஆசனங்களை பயின்றவர், மூச்சை நீண்ட நேரம் என்னால் பிடித்து வைத்துக் கொள்ள முடியும். நான் இறந்து போனோம்னு சொன்னானா அது என் கையில தான் இருக்கு. என்னுடைய இடது தொடையில ஒரு தாயத்தை நான் கட்டியிருக்கேன், அதை அவுத்து என்ன செய்யுங்க, என்னை திருப்பியும் தூக்கு மேடையில் ஏற்றுங்கள் என்று சொன்னவுடன் அந்த தாயத்தை இழுத்தவுடன் என்ன செஞ்சாங்க, தூக்கு மேடையில் ஏற்றினாங்க. ஏற்றி இவரு திரும்பவும் உயிரோடு வந்துருவாரு என்ற ஒரு காரணத்தினால் தலையை வெட்டி, கை கால்கள் வெட்டி, உடல் மாத்திரம் தற்பொழுது மதுரையில் உள்ள சம்மட்டிபுரத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் வேறு யாரும் இல்லை, இவருடைய பெயர் முகமது யூசுப் கான். இவர்களுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, கான் சாஹிப் என்று சொல்வார்கள். உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியும், மருதநாயகம் என்று சொன்னால் புரியும். மருதநாயகம் என்பது ஒரு முஸ்லிம், அவருடைய இயற்பெயர் முகமது யூசுப் கான். அப்ப இப்படி இந்த நாட்டிற்காக வேண்டி நமது முன்னோர்கள் போராடி நம்மளுக்கு சொந்த சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற அந்த பட்டம் கொடுத்தது ஹசரத்.
மௌலானா அப்துல் பாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற பட்டத்தை சூட்டினார்கள். காந்தியடிகளை உருவாக்கினது இரண்டே இரண்டு முஸ்லிம் சகோதரர்கள், ஜவேரி சகோதரர்கள் சொல்வார்கள். அவர்களை தான் காந்தியடிகள் உருவாக்கினார்கள். அவர்கள் உருவாக்கியதன் காரணத்தினால் தான் இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. நாம் தற்போது வரைக்கும் இந்த சுதந்திர காற்றை நாம் சுலபமாக நாம் சுவாசிக்க முடிகிறது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக நாம் நமது வரலாற்றுகளை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆக நமது வரலாற்றுகளை புரிந்து அதை அறிந்து நமது பிள்ளைகளுக்கும் சொல்லி அவர்களுக்கு விளக்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். சுன்னத்தோட தொழுது கொள்ளுங்கள்.